Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐ ஆம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிபூர்ணமான இறையர்களை நீங்கள் பெற முடியும் அப்படின்றதை நான் சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னு பார்க்கும்பொழுது, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காமல் இருக்கணுங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, மன உறுதியோடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்ம ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. 8ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும், 9ஆம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் உங்களது பேச்சு திறமை மூலமாக அதிகமாக சாதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. ரொம்ப ரொம்ப காமெடி சென்ஸோடு இன்னைக்கு பேசுவீங்க. கலகலப்பாக பேசி உங்களது காரியங்கள் பெரும்பாலான காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விவசாய பணிகளில் பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. எனவே அதை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமை மூலமாக சாதிப்பீங்க. கை கொடுத்து உதவ உங்களது நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு காத்திருக்காங்க. எனவே தேவையான உதவிகளை தகுந்த தருணத்தில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள்ல தேவையான ஆலோசனைகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுனால கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நீங்கள் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். சில தபால் வழி தகவல் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசுல புதிய துறை சார்ந்த தேடல் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதுசா நீங்க சில விஷயங்களை வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்க போகணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சில வித்தியாசமான துறைகளில் இன்னைக்கு உங்களுக்கு சிந்தனைகள் நீங்க செலுத்தக்கூடிய வகையில் வாய்ப்புகள் நிறைய வரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளை உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் தரக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது அடிப்படை வசதி வாய்ப்புகளை நீங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வசதி வாய்ப்புகள் பெருகும் நாள் இன்றைய தினம். போட்டிகள் நிறைய இருக்கும் நண்பர்களே. எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறீங்க. தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கும் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்காங்க. எனவே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகளும் வேற லெவலில் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு பாதுகாப்பாக நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியது அவசியங்க. நிறைய லாபம் வரும்னு நினைக்கக்கூடாதுங்க. ஆனால் அது பணம் வந்து செக்யூர்டாக இருக்குமாங்கிறதுல ரொம்ப அக்கறையோடு நீங்கள் இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அக்கறை இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதன் காரணமாக உங்களது பெற்றோர் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு புதிய ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெற்றோர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் திட்டங்களை பற்றி பெற்றோர்களிடம் நீங்கள் கூறி தேவையான ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிக்னிக் போகிறதுக்கு உகந்த நாளுங்க. இன்றைய தினம் நிறைய வேலைகள் இருந்தாலும் உங்களுக்கு அதற்கான ஓய்வு நேரமும் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே காதல் வாழ்க்கையை நீங்கள் பிரகாசமாக மாற்றுவீங்க. சின்ன சின்ன பிக்னிக் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த கற்றுக்க வேணுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது ஃபியூச்சர் வந்து செக்யூர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் ஃபியூச்சர் வந்து எதிர்காலத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா உங்கள் ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான உண்மைகள் இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து புரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். மகிழ்ச்சிகள் பெருகும் ஒரு மகத்தான நாள் இன்றைய தினங்க. வசதிகள் பெருகும் நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நமது சிம்மராசி அன்பர்கள் இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணுங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழுப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய தினசரி வீடியோக்கள் மூலமாக நீங்களும் பலன் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவசாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு பெரியோர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல செழிப்பை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் தகுந்த ஆலோசனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மாணவர்களை. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வருங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் புதுசாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து தோன்றினாலும் புதுசாக சில டிபார்ட்மெண்ட்ல நீங்க வந்து மாறிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வங்களோடு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் மாற்றம் செய்வதற்கான ஒரு ஆர்வம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டிகள் நிறைந்து காணப்படுதுங்க. எல்லா போட்டிகளும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பாளர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அவர்கள் மூலமாக தேவையான உதவிகள் உங்களால் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்பட முடியுங்க. எனவே ஆதரவு நிறைந்த நாள், போட்டிகளில் வெற்றிகள் பெறக்கூடிய நாளுங்க. எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான உதவிகள் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உருவாக்கும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.